ஆறுமுகா என்று ஆறு முறை சொன்னால், ஆறுமுகா என்று ஆறு முறை சொன்னால் ஆறுதல் தந்து நம்மை அருகணைத்து கொள்வான். ஆறுமுகா என்று ஆறு முறை சொன்னால் ஆறுதல் தந்து நம்மை அருகணைத்து கொள்வான். ஆறுமுகா என்று ஆறு முறை சொன்னால் ஆறுதல் தந்து நம்மை அருகணைத்து கொள்வான். முருகா முருகா என்று, முருகா முருகா என்று மூன்று முறை கூறினால், முருகா முருகா என்று மூன்று முறை கூறினால் மூவுலகிலும் வந்து முக்தி அளித்திடுவான். முருகா முருகா என்று மூன்று முறை கூறினால் மூவுலகிலும் வந்து முக்தி அளித்திடுவான். ஆறுமுகா என்று ஆறு முறை சொன்னால், முருகா முருகா என்று மூன்று முறை கூறினால் மூவுலகிலும் வந்து முக்தி அளித்திடுவான். ஆறுமுகா என்று ஆறு முறை சொன்னால் ஆறுதல் தந்து நம்மை அருகணைத்து கொள்வான். ஆறுமுகா. சிந்தனை செய்பவரை சீர்தூக்கி பார்த்து, சிந்தனை செய்பவரை சீர்தூக்கி பார்த்து சித்தமலம் அறுத்து சீர்பதம் தந்திடுவான். சிந்தனை செய்பவரை சீர்தூக்கி பார்த்து சித்தமலம் மறுத்து சீர்பதம் தந்திடுவான். சிந்தை நிறைந்தவன் சிந்தை நிறைந்தவன் செந்தில் ஆண்டவன், சிந்தை நிறைந்தவன் செந்தில் ஆண்டவன் சீலமுடன் வாழ வழிவகுத்தருள்வான். சிந்தை நிறைந்தவன் செந்தில் ஆண்டவன் சீலமுடன் வாழ வழிவகுத்தருள்வான் ஆறுமுகா என்று ஆறு முறை சொன்னால் ஆறுதல் தந்து நம்மை அருகணைத்து கொள்வான் ஆறுமுகா. தண்டை ஒலிக்க குண்டலமின்ன நீலமயிலேறி வேலுடன் வருவான். தண்டை ஒலிக்க குண்டலமின்ன நீலமயிலேறி வேலுடன் வருவான். வாவென்றழைத்தால் வந்தருள் புரிவான். வாவென்றழைத்தால் வந்தருள் புரிவான். வாவென்றழைத்தால் வந்தருள் புரிவான். வானோர் புகழும் வள்ளி மணாளன். வாவென்றழைத்தால் வந்தருள் புரிவான். வானோர் புகழும் வள்ளி மணாளன். ஆறுமுகா என்று ஆறு முறை சொன்னால் ஆறுதல் தந்து நம்மை அருகணைத்து கொள்வான். ஆறுமுகா என்று ஆறு முறை சொன்னால் ஆறுதல் தந்து நம்மை அருகணைத்து கொள்வான் ஆறுமுகா. ஆ.